உலகையே இயக்கி வரும் உயிர் ஆதாரமாய் செயல்படும் அன்பென்னும் நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் ஒன்றை தொடராக நாம் இந்த தளம் மூலமாக வழங்கி வருகிறோம். இந்த புதிய Ramayana காவிய தொடரில் ஏறக்குறைய 20,000 பாடல்கள் அமைந்துள்ளன. அந்த பாடல்களிலிருந்து கடந்த பகுதிகளில் 213வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 214வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம், மனவினை காலம். இறைவனையும் கதிரவனையும் பெற்றோரையும் வணங்கிய மணமக்கள் மணவினைக்கு தயாராகுதல். பாடல் எண் 214. இறையென்னும் சிவமாய் வாழ் இறைத்தமிழை வணங்கியவர் நிறை என்னும் பரிதியை தம் நிறையன்பால் வணங்கினரே. குறையில்லா தாய் தந்தை கோயில் இறை வணங்கி நன்றே முறைப்படியே மணம் செய்ய முன் வந்தார் இணங்கி நின்றே. இதுவே அந்த 214வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். இறையென்னும் சிவமாய் வாழ் இறைத்தமிழை வணங்கியவர் என்ற முதலாவது வரிக்கான விளக்கம். திருமண வினைக்காக காத்திருந்த மணமக்களான Raman, சீதை மற்றும் ராம சகோதரர்கள், சீதையின் சகோதரிகள் ஆகிய 4 இணைகளும் திருமண நாளாகிய அன்று அதிகாலையில் எழுந்து காலையில் செய்யும் தமது அன்றாட பணிகளை முடித்த பின்னர் இவ்வுலகத்திற்கே இறைவனாகிய சிவபெருமானின் வெளிப்பாடாக இவ்வுலகில் நிலைத்து வாழும் வல்லமை மிக்கதாகிய இறை சக்தி மிகுந்த தமிழ் மொழியை திருமந்திரம் முதலான தமிழ் வேதங்களை பாடி அவர்கள் யாவரும் வணங்கினர். நிறை என்னும் பரிதியை தம் நிறை அன்பால் வணங்கினரே. அதைத் தொடர்ந்து ஒளிக்குலம் என்னும் கதிரவ குலத்தையும் சந்திர குலத்தையும் சார்ந்த அவர்கள் நிறைவானது என்னும் பூரணத்துவம் மிகுந்த ஒளியை தரும் வல்லமை மிக்க கதிரவனின் வாழ்த்துகளை தாம் பெறுவதற்காகவே கதிரவன் போலவே தாமும் கொண்ட நிறைவான அன்பின் காரணத்தால் கதிரவன் உதித்தெழும் அதிகாலையிலே அவன் முன் நின்றே கதிர்குலம் சார்ந்த ராம சகோதரர்களும் சந்திரகுலம் சார்ந்த சீதையின் சகோதரிகளும் வழிபட்டனர். குறையில்லா தாய் தந்தை கோயில் இறை வணங்கி நன்றே என்ற மூன்றாவது வரிக்கான விளக்கம். அதைத் தொடர்ந்து எந்த விதமான குறையும் குற்றமும் இல்லாத கோயிலை போன்ற தம்மை பெற்ற தாயரையும் அந்த கோயிலில் குடியிருக்கும் தெய்வம் போன்ற தம்மை ஈன்ற தந்தையரையும் வணங்கி முறைப்படியே மணம் செய்ய முன்வந்தார் இணங்கி நின்றே.
என்ற கடைசி வரிக்கான விளக்கம், அதன் பிறகே சான்றோர் வகுத்த நெறிமுறைகளின்படியே தாம் திருமணம் செய்வதற்காக தமது நெஞ்சத்தின் சம்மதம் என்னும் இணக்கத்தையும் தாங்கியவர்களாக அவர்கள் அங்கே அமைக்கப்பட்டிருந்த மண்டபத்தில் அமர்ந்திருந்த சான்றோர்களின் முன்னால் வந்து சேர்ந்தார்கள். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 215வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்திற்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.